வணக்கம். மனித தலை சிறுகதை. மன்னர் அசோகர் வந்து கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு எதிரில் வந்து கொண்டிருந்த ஒரு வயோதிக புத்த பிக்ஷு மன்னரும் அவரது ஆட்களும் செல்ல வழிவிட்டு ஓர் ஓரமாக ஒதுங்கி நின்றனர். அசோக சக்கரவர்த்தி அவரை பார்த்து விட்டார். உடனே தமது ரதத்தை நிறுத்திவிட்டு இறங்கிச் சென்று புத்த பிக்ஷுவின் காலில் நெடுஞ்சான கிடையாக விழுந்தார். அவரது சிரம் துறவியின் காலில் பட்டது. துறவி தமது கைகளை உயர்த்தி மன்னனை ஆசீர்வதித்தார். இதை பார்த்து கொண்டிருந்த அமைச்சர் சங்கடப்பட்டார். ஒரு மண்டலாதிபதி ஒரு பரதேசியின் காலில் விழுவதா? அரச பாரம்பரிய கௌரவம் என்னாவது என்று எண்ணம் அவரை அலைக்கழித்தது. அரண்மனைக்கு சென்றதும் அரசரிடம் தமது வருத்தத்தை வெளிப்படுத்தினார். அமைச்சரின் பேச்சை கேட்டு அசோக மன்னர் சிரித்தார். அமைச்சரின் கேள்விக்கு பதிலளிக்காமல் ஒரு விசித்திர கட்டளையை பிறப்பித்தார். ஒரு ஆட்டுத்தலை, ஒரு புலித்தலை, ஒரு மனிதத்தலை மூன்றும் எனக்கு உடனே வேண்டும், ஏற்பாடு செய்யுங்கள் அமைச்சரே என்றார். மன்னரின் கட்டளை அமைச்சரை திகைக்க வைத்தது. எனினும் அரச கட்டளையாயிற்றே, அதை நிறைவேற்ற ஏவலர்கள் நாலா பக்கமும் பறந்தனர். ஆட்டுத்தலை கிடைப்பதற்கு அதிக சிரமம் இருக்கவில்லை. ஓர் இறைச்சி கடையில் அது கிடைத்துவிட்டது. புலித்தலைக்கு அலைந்தனர். அது ஒரு வேட்டைக்காரனிடம் கிடைத்தது. அன்றுதான் அவன் ஒரு புலி புலியை வேட்டையாடியிருந்தான். மனித தலைக்கு எங்கே போவது? கடைசியில் சுடுகாட்டிற்கு சென்று ஒரு பிணத்தின் தலையை எடுத்து கொண்டு வந்து சேர்ந்தனர். மூன்றையும் பார்த்த அசோக மன்னர் தன் அமைச்சரிடம் இம்மூன்றையும் சந்தையில் விற்று பொருள் கொண்டு வாருங்கள் என்றார். மன்னரின் கட்டளைப்படி சந்தைக்கு சென்று சென்றவன் திணறினான். ஆட்டுத்தலை அதிக சிரமமின்றி விலை போனது. புலியின் தலையை வாங்க ஆளில்லை. பலர் அதை வேடிக்கைத்தான் பார்த்தனர். கடைசியில் ஒரு வேட்டை பிரியரான பிரபு அதனை வாங்கி தன் வீட்டில் அலங்காரமாக மாட்டி வைக்க எடுத்து போனான். மீதமிருந்ததோ மனித தலை. பார்த்த கூட்டம் அருவருப்புடன் அரண்டு மிரண்டு பின் வாங்கியது. ஒரு காசுக்கு கூட அதை வாங்க யாரும் முன்வரவில்லை. அரண்மனையை திரும்பிய அமைச்சர் ஆட்டுத்தலை உடனே விலை போனதையும் புலித்தலை சற்று சிரமத்துடன் விலை போனதையும் மனித தலையை வாங்க ஆளில்லை என்பதையும் தெரிவித்தார். அப்படியானால் அதை யாருக்காவது இலவசமாக கொடுத்து விடுங்கள் என்றார் அசோக மன்னர். இலவசமாக கூட அதனை வாங்கிக் கொள்ள யாரும் முன்வரவில்லை. இப்போது அசோக மன்னர் கூறினார், பார்த்தீரா அமைச்சரே, மனிதனின் உயிர் போய்விட்டால் அந்த உடம்பு கால் காசுக்கு கூட பெறாது. இலவசமாக கூட அதனை யாரும் தொடமாட்டார்கள். இருந்தும் இந்த உடம்பு உயிர் உள்ள போது என்ன ஆட்டமாடுகிறது. செத்த பின்பு நமக்கு மதிப்பில்லை என்பது நமக்கு தெரியும். ஆனால் உடலில் உயிர் இருக்கும்போது நம்மிடம் எதுவும் இல்லை என்று உணர்ந்தவர்கள் தான் ஞானிகள். அத்தகைய ஞானிகளை விழுந்து வணங்குவதில் என்ன தவறு? சொல்லப்போனால் அதுதான் ஞான வயலின் முதல் படி என்றார். தன் தவறை உணர்ந்தார் அமைச்சர். இதுல இருந்து நீதி என்ன கிடைக்கிறதுனா, பணிந்தவர்களுக்கும் துணிந்தவர்களும் வாழ்வில் தோற்றதாக சரித்திரமே இல்லை. என்ன நான் சொல்றது உண்மைதானே? இந்த கதையை உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். உண்மை சொற்கள்.